ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டூ பபிஸ் தமிழ் சேனல் ரூவா நம்மளோட சேனலில் நிறைய மாநகரப் பேருந்து பார்த்துருக்கீங்க இன்றைக்கும் ஒரு சூப்பரான மாநகரப் பேருந்தால் பாக்கப் போகிறீங்க நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கவியரசு கண்ணதாசன் நகர் பேருந்து நிறுத்தத்துக்கு தாங்க இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிளாம்பாக்கம் போகிறதுக்குண்டான பஸ்ஸில் தான் இன்றைக்கி நம்ம ட்ராவல் பண்ணப் போகிறோம் போகிற வழி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாதவரம் பஸ் டிப்போ லூ காஸ் அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் தோரூர் கேட்டு பெருங்காலத்தை டெஸ்ட் பண்ணி இப்போ க்லாம் பார்க்கம் போகிறோம் என் ஜாயின் பண்ணுங்கள் இந்த ரூட் எப்படி இருக்குன்றத தெரிஞ்சுக்கங்க இப்போ நீங்கள் பார்க்குறதா கவியரசு கண்ணதாசன் நகர் பஸ் ஸ்டாண்ட் நம்ம ஜேர்னியை இங்கேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டோம் வாங்க எவ்வளோ நேரத்தில் கிளாம்பாக்கம் போய் ரீச் பண்ணலான்றத பார்க்கலாம் கவியரசு கண்ணதாசன் நகரில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் எல்லாமே சாதாரண கட்டண பேரில் தாங்க இருக்கும் இந்த கிளாம்பாக்கம் பஸ்ஸை தவிர அடுத்ததாக பஸ் நிற்கிறது சிக்கோ பஸ் ஸ்டாப் சிக்கோக்கு அடுத்ததாக நீங்கள் பார்க்குற இந்த பேக்கர்ஸ் வந்து உங்களுக்கு கொடுங்கையூர் பஸ் ஸ்டாப்பு கொடுங்கையூர் பஸ் ஸ்டாப் தாண்டி உங்களுக்கு பஸ் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் டேர்ன் பண்ணி தான் போகும் இந்த ரோடு அடுத்ததாக பஸ் இப்போ நிக்கிறது தான் பஸ் ஸ்டாப்புங்க இந்த சிக்னல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைட் நீங்க போனீங்கன்னா சர்மா நகர் வியாசர்பாடி எல்லாம் போகலாம் பஸ் இப்போ ரைட் ஹேண்ட் சைடு டேன் பண்ணி தாங்க போயிட்டுருக்கு இருக்கஞ்சேரிக்கு அடுத்ததாக இப்போ நம்ம இந்த மெயின் ரோட்டில் தாங்க போயிட்டுருக்கோம் இங்கேருந்து உங்களுக்கு வரப்போகிறது தான் மூலக்கடை இப்போ பஸ்ஸு நிற்கிறது தாங்க மூலக்கடை பஸ் ஸ்டாப் இந்த மூலக்கடை பஸ் ஸ்டாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பிரிட்ஜுக்கு கீழே தாங்க இருக்கும் மூலக்கட பஸ் ஸ்டாப் முன்னாடியே லெப்ட்ல கட் ஆகி போனீங்கன்னா வர்றதா உங்களுக்கு பெரம்பூர் பேரக்ஸ் ரோடு மூலக்கடை பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததான் மாதவரம் ஓல்டு பஸ் டிப்போ அதுக்கு அடுத்ததா கணபதி தோட்டம் பஸ் ஸ்டாப்புங்க கணபதி தோட்டம் பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்ப வரப்போறதாங்க மாதவரம் ஆந்திரா பஸ் ஸ்டாண்ட் நீங்க இங்க வரைக்கும் வந்துட்டு கூட கிளாம்பாக்கம் பஸ் பிடிச்சு போகலாம் ஏன்னா ஒரே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாதீங்க மேக்ஸிமம் ஒன் ஹவருக்கு இல்லை ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் டூ ஹவர்ஸ்க்கெல்லாம் தான் இங்கே இருக்கு உங்களுக்கு பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது கண்ணதாசன் நகர்லேருந்து நீங்கள் ஒரே பஸ்ஸுக்கு வெயிட் பண்ணாதீங்க உங்களுக்கு ஒன் டுவெண்ட்டி ஒன் ஜி கோயம்பேடு பஸ்ஸு அவைலபிளாக இருக்குது கோயம்பேடு வந்துட்டு நீங்கள் அங்கேருந்தும் வரலாம் நார்மல் கட்டண பேருந்து தான் அதிகபட்சம் உங்களுக்கு ஃபோர்டீன் ருபீஸில் கோயம்பேடு வந்து அங்கேருந்து நீங்கள் பஸ் மாதிரி போகலாம் இல்லைன்னா இங்கேருந்து தாம்பரத்துக்கு உங்களுக்கு பஸ் இருக்குது தாம்பரம் வந்துட்டு கூட நீங்கள் ஈஸியாக கிளாம்பாக்கம் வந்து ரீச் பண்ணலாங்க அடுத்ததா இப்போ பஸ் நிக்க போறதாங்க ஆர்டிஓ பஸ் ஸ்டாப் ஆர்டிஓ பஸ் ஸ்டாப்புக்கு அடுத்ததா இப்போ நீங்க பாக்குற இந்த பிரிட்ஜு தான் ரெட்டேரி பிரிட்ஜுங்க கீழே தான் போயிட்டு இருக்கு இந்த ரெட்டேரி பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு நீங்க தான் கிருவிகா நகர் கொளத்தூர் பெரம்பூருக்கு எல்லாமே போறதுக்கு வழிங்க இந்த சிக்னல் தாண்டின உடனே வர்ற பஸ் ஸ்டாப்பு தான் ரெட்டேரி பஸ் ஸ்டாப் இந்த பஸ் ஸ்டாப்பு தான் உங்களுக்கு ரெட்டேரி பஸ் ஸ்டாப்பு இப்போ ரெட்டேரி பஸ் ஸ்டாப்ல இருந்தும் பஸ் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த பஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கோயம்பேடு டச் பண்ணி போகாதுங்க வில்லிவாக்கம் பாடி பிரிட்ஜிலேருந்து உங்களுக்கு ரைட் ஹேண்ட் சைடு கட் பண்ணி தான் இப்போ இந்த பஸ்ஸு போக போகுது அடுத்ததாக உங்களுக்கு பஸ் இப்போ நிற்க போகிறது அம்பேத்கர் நகர் பஸ் ஸ்டாப் அடுத்ததாக பஸ் இப்போ நிற்கிறது செந்தில் நகர் பஸ் ஸ்டாப் இந்த ஒன் நாட் ஃபோர் சீரீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே இருக்குங்க அதனால இருந்து போகிறதுக்கு உங்களுக்கு அங்கேயே ஒன் நாட் ஃபோர் கட் சர்வீஸ் அவைலபிளாக தான் இருக்கும் அந்த பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மதுரை வாயில் இதே வழியில் தான் ஜாயின் பண்ணோம் இப்போது உங்களுக்கு அடுத்ததாக பஸ் நிற்கிறது எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க டிபி எஸ்டேட்டுக்கு அடுத்ததாக உங்களுக்கு ஒரு பிரிட்ஜு வருங்க லெஃப்ட் ஹேண்ட் சைட் போனால் வில்லிவாக்கம் ரைட் ஹேண்ட் சைடு போனால் உங்களுக்கு லூகாஸ் போகிறதுக்கான பிரிட்ஜு இந்த பிரிட்ஜு மேல பஸ் ஏறி இப்போ ரைட் ஹேண்ட் சைடு தாங்க போக போகுது இதே பிரிட்ஜில் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக போனீங்கன்னா உங்களுக்கு வர்றதுதான் கோயம்பேடு எனக்கு லெப்ட் ஹேண்ட் இப்போ நீங்கள் நீங்க தாங்க சரவணா ஸ்டோஸ் ஃபர்னிச்சர்ஸ் பிரிட்ஜு முடிஞ்ச உடனே உங்களுக்கு வர்றதாங்க பஸ் ஸ்டாப் நீங்கள் நீங்க தான் லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸ் பாடி சரவணா ஸ்டோர்ஸுக்கு அடுத்ததாக பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நீங்க பாக்கிறதுதான் மண்ணூர்பேட் மன்னூர்பேட் தான உடனே உங்களுக்கு அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாண்ட் வருங்க இந்த பஸ் இந்த சிக்னல்ல லெஃப்ட் ஹேண்ட் சைடு தான் கட் பண்ணி நிற்க போகுது ரைட் ஹேண்ட் சைடு நீங்க போனீங்கன்னா பற்றவாக்கம் கொரட்டூர் போறவங்கெல்லாம் போகலாங்க இப்போ நிக்கிறது அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் பஸ் ஸ்டாப்புங்க ஜென்ரலாக நீங்க இருந்து இந்த அம்பத்தூர் வரணுன்னா பல்லாவரம் ஆலத்தூர் கோயம்பேடு வழியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு டைமிங் எக்ஸாக தான் இருக்கும் இந்த பஸ்ஸு பார்த்தீங்கன்னா அம்பத்தூர் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் வரைக்குமே மெயின் ஸ்டாப்பிங்கில் நிற்கும் அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காஸ்மோ வாயில் பைபாஸ்லாம் பிடிச்ச உடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு பஸ் ஸ்டாப் ரொம்ப ரொம்ப கம்மி ஹைவேஸில் நீங்கள் சீக்கிரமாகவே இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிடலாங்க எனக்கு லெஃப்ட் ஹேண்ட் சைடில் இப்போ நீங்கள் பார்க்குறதாங்க மதுர வாயிலுக்கு போகிறதுக்குண்டான வழி இப்போ நம்ம இந்த மதுரை வாயில் பைபாஸில் தாங்க போய்ட்டுருக்கோம் இங்கே எல்லாம் பஸ் ஸ்டாப் எதுவும் கிடையாது அடுத்ததாக வர்றதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரூர் கோல்கேட் பஸ் ஸ்டாப் தாங்க போரூர் டோல்கேட் பஸ் ஸ்டாப் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் செவன்ட்டி எயிட்டி கிலோமீட்டர் ஸ்பீடில் நல்ல ஒரு பயணமாக இருந்ததுங்க இப்போ அடுத்ததா வரப்போகிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருங்கலத்தூர் பஸ் ஸ்டாப்புங்க பெருங்களத்தூர் பஸ் ஸ்டாண்டு பார்த்திங்கன்னா இப்போது ஓரளவு கூட்டம் கம்மியாக தாங்க இருக்குது அடுத்ததாக பஸ்ஸு இப்போ கிராஸ் பண்ணி போகிறது தான் உங்களுக்கு வண்டலூர் உயிரியல் பூங்கா இந்த இடத்துல எல்லாமே பஸ் ஸ்டாப் இருக்குங்க பட் பஸ்ஸில் இப்போது ஆள் கம்மியாக இருக்கிறதுனால அடுத்ததாக நம்ம இருக்கிறது கிளாம்பாக்கம் மெயின் பஸ் ஸ்டாண்டுங்க கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்துக்குள்ளே இப்போ நம்ம என்ட்ராயிட்டோம் நான் ஏ பஸ் ஏறும்போது டைம் பார்த்தீங்கன்னா ஒன் ஓ கிளாக் இப்போது டைம் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி ஃபைவ் கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் ஒன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸில் இந்த கிளாம்பாக்கம் நான் வந்து ரீச் பண்ணிட்டேங்க நீங்கள் வரதாக இருந்தால் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பிஃபோராகவே கிளம்புனீங்கன்னா உங்களோட பயணம் இனிதான் இருக்குங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் எங்களோட பிபிள்ஸ் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் Pebble's Tamil